இந்த ஃபோனுக்கெல்லாம் அலாரம் அடிக்கிற மாதிரி நம்ம மூளைக்கு அலாரம் அடிச்சுட்டு தான் நம்ம தூங்கணும் போல இருக்குது நைட்டில். ஏன்னா இந்த கிச்சனுக்குள்ளே போனாலே என்ன சமைக்கிறது, யாருக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத யோசிக்கிறதுக்காட்டியுமே அப்படி தான் இருக்குது. நான் இன்றைக்கி பருப்பு உருண்டை குழம்பு தான் வச்சுருந்தேன். நானும் வீடியோஸ் போடுறப்பெல்லாம் சமைக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் சமைக்கணும்னு நினைப்பேன். எங்கே நம்ம சொல்கிறத யாரும் கேட்டுட்டு சமைக்கிற மாதிரி இருந்தால் நம்ம சொல்லலாம், எல்லோரும் ஸ்கிப் பண்ணிட்டு தானே போவாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வெறும் சாங்ஸ் மட்டும் போட்டு விட்டுருவேன். இருந்தாலும் சொல்கிறேன், வேணுங்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு வெந்தயம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு வெங்காயம் ஒரே ஒரு தக்காளி போட்டிருக்கேன். நம்ம புளிப்பு சேர்க்குறதுனால தக்காளி அதிகமாக சேர்க்க வேண்டாம். எனக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றுனா தான் குழம்பு பிடிக்குங்கிறதுனால நான் வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றிருக்கேன். வேணுங்கிறவங்க தேங்காய் அரைச்சி ஊற்றிங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. உருண்டை பிடிக்கும்போது நம்ம பெருஞ்சீரகம் காஞ்ச மிளகாய் போட்டு நம்ம உருண்டை பிடிச்சிருந்தோம்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும். பெருங்காயத்தூள் அதிகமாக நம்ம கடலப்பருப்புக்கு எந்த பருப்பு வகை சேர்த்தாலும் நம்ம பெருங்காயத்தூள் அதிகமாக சேர்த்துட்டோம்னா குழம்பு நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. குறைஞ்சபட்சம் குழம்பு இந்த மாதிரி குழம்பு வைக்கும்போது தண்ணியாக வச்சோம்னா தான் லாஸ்ட்டு உருண்டை போடுறப்ப கெட்டியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.